இவளுக்கு மணமாகிவிட்டதோ இல்லையோ, மணமாகி இருந்தால் இவள் மேல் என் மனம் சென்றிருக்காது, இவள் என் நாட்டு இளவரசியோ என்று எண்ணிக்கொண்டு அவள் இருக்கும் இடத்தை நோக்கி நடக்கலானான். தன்னை நோக்கி வரும் வேடனை பார்த்த பத்மாவதி, அந்த மனிதர் யார் என அறிந்து வாருங்கள் என்றாள் தன் தோழியிடம். சீனிவாசனை பத்மாவதி கல்லால் அடிக்கிறாள். பத்மாவதியுடைய கட்டளைப்படி தோழிகள் வேடன் ரூபத்தில் இருந்து சீனிவாசனை அணுகி, ஐயா, தாங்கள் யார், உங்கள் பெயர் என்ன, உங்கள் ஊர் எது, இங்கு வர காரணம் என்ன, இச்சோலையின் ஆண்கள் வரக்கூடாது என்பது தெரியுமல்லவா என பல கேள்விகளை கேட்டனர். ஆனால் ஒன்றுக்கும் பதிலளிக்காத சீனிவாசன் பத்மாவதி இருந்த இடத்தை நோக்கி விரைந்தார். அப்படிப்பட்ட பத்மாவதி தாயார் தான் இன்றைக்கு அற்புதமான கண்ணனாக.